ஒரு வழியா சதியை காப்பாத்துறதுக்காக சதியே கூப்பிடாம நம்ம சிவன் எப்பவும் போல முன்னாடி வந்து எதுக்கு அரக்கனோட நேருக்கு நேரா மோதி ஒரு கட்டத்துல அந்த அரக்கனுக்கு மேல நம்ம சிவன் அப்படியே அரக்கன் போய் கீழே விழுந்ததும் ஒரு ஜம்ப் அந்த பக்கத்துல அதுவும் வயிற்றுல புடிச்சு அப்படியே மேல் நோக்கி பறந்து சூப்பர்மேன் மாதிரி பறந்து போய் வானத்தை தாண்டி மேல போனதும் அப்படியே ஒரு வந்து தரையில ஒரு தள்ளு அதுக்கப்புறம் தன்னோட சூடாயுதத்தை எடுத்து நெஞ்சுல ஒருத்திட்டு சம்பவ இடத்துல சேர்ந்து அரக்கனை நம்ம சிவன் அதெல்லாம் நம்ம சதியும் பாத்துக்கிட்டு இருக்காங்க வெற்றிகரமா நம்ம சதியை காப்பாத்திட்டு பக்கத்துல வந்து சதீன வாய திறந்ததுமே பேச ஆரம்பிச்சு இந்த அம்மா வாய நீ பாத்தலையே யாரு அவனை கூப்பிட்டா அதான் உன்னை கட்டிக்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு இல்ல அதுக்கப்புறம் என்ன சதி வேண்டி கிடக்கு சதி யாரு கூப்பிட்டா உன்ன இப்ப இங்க வந்து என்ன காப்பாத்துறதுக்கு ஒவ்வொருத்தரையும் சும்மா காப்பாத்துற மாதிரி வந்து காப்பாத்துறது அதை பாத்துட்டு நம்ம காதலோட பக்கத்துல வருது நான் காதலிக்கல வெறும் கருணை மட்டும் தான் சொல்லிட்டு போறது இதே வேலையா போச்சு உங்களுக்கு இனிமே உங்களுக்கு எனக்கு ஒண்ணும் கிடையாது நீங்க வந்து என்ன காப்பாத்தணும் அவசியம் இல்லை எனக்கு எப்பேற்பட்ட பேராபத்து வந்தாலும் நீங்க இனிமே வர தேவையில்லை என்ன அவனை காப்பாத்த தேவையில்லை அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு நம்ம சிவனை கிளி கிளினு கிளிக்கிறாங்க சரி ஞாபகம் இருக்கா போன எபிசோட்ல சதியை காப்பாத்துறதுக்கு நானே போறேன்னு சொல்லிட்டு நந்தியும் இந்த பக்கத்துல வந்துருப்பாப்ல இல்ல அவரு இவங்க பேசுறத கேக்குறாரு அதுலயும் சதி சிவனை பழிச்சு பேசுறத கேட்க முடியாம நந்தி அழுதுகிட்டே இருக்காப்ல சதி நீங்க எனக்கு இனிமே லிங்கம் கிடையாது இந்த லிங்கம் கூட என் கண்ணுக்கு இப்ப வெறும் கல்லா தான் தெரியுது கருணையே இல்லாத கல்லு கல் நெஞ்சக்காரருக்கு இந்த கல் சிலதான் பொருத்தமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்லு எனக்கு தேவையில்லை நான் கரைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க தான் கைய நந்தியாலயே சிவலிங்கத்தை கரைக்க போறாங்க சரி இத நந்தியால தாங்கிக்க முடியல வேண்டா இந்த அனர்த்தத்தை தடுத்து நிப்பாட்டுங்க அதுவும் சரியே சிவனை ஒரு கல்லுன்னு சொல்லி கரைக்கல் ஆகாது வேண்டா வேண்டா அப்படின்னு எவ்வளவோ நந்தி சொல்லி பாப்பாப்ல பட் சிவன் எதிர்த்து எதையுமே கேட்கலையே மௌனமா இருக்காரு நந்தியும் அந்த இடத்துல ரெண்டு மூணு பாயிண்ட் எடுத்து சொல்றாங்க நான் ஏற்கனவே சொன்னேன் ஒரு பொம்பளை புள்ளைய ஒரு லெவலுக்கு தான் நீங்க அலைய விடணும் அந்த அம்மா அலைஞ்சு அலைஞ்சு பாத்துட்டு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் முடியலடா சாமி போதும்டா அப்படின்னு ரேஞ்சுக்கு வெறுத்துட்டாங்க அவங்க இப்ப வெறுத்து பேசுறதுக்கான காரணமே நீங்க ரொம்ப அளவுக்கு அதிகமாவே சதியை நீங்க அலைய விட்டுட்டீங்க அப்படின்னு நந்தி சொல்றாப்ல சத்தம் போடுற தடுத்து நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு சொன்னா சிவன் எதையுமே செய்யல நீங்க நிப்பாட்ட மாட்டீங்களா சரி பரவாயில்ல நானே அந்த அனர்த்தத்தை தடுத்து நிப்பாட்டுன்னு சொல்லிட்டு நந்தி தேவன் வேக வேகமா போய் வேண்டா வேண்டா இந்த அனர்த்தத்தை நீங்க செய்யாதீங்க சிவன் எவ்வளவு பெரிய கருணா மூர்த்தின்னு உங்களுக்கு தெரியுமா சும்மா முன்ன அப்படி சிணுங்குவாரு சேட்டை செய்வாரு இறங்கி வர மாட்டாரு ஆனா மனதளவுல அவ்வளவு கருணை கடலவர் கண்டிப்பா கரைஞ்சு வருவார் உங்களுக்காக வருவார் காத்துருங்க அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க நந்தி ஆனா சதி கேக்குற மாதிரி இல்ல நந்தி குறுக்க வராத அந்த ஆளுக்கா நான் காத்து கிடந்தது போதும் இந்த கல்ல நான் கரைக்க போறேன் அப்படின்னு சொல்ல சிவா கல்லுங்கிறீங்களே சிவலிங்கமாச்சே இது நீங்க எப்படி சொல்லலாமா நீங்க இத கரைக்கலாமா வேண்டாம் வேண்டாம் அழுது புறம்புறாப்ல கால்ல விழுந்து கெஞ்சிராப்ல அப்பையும் சதி இறங்கி வரல கரைக்கத்தான் போறேன்னு கட்டம் டேட்டா இருக்காங்க ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நந்தி இதை கரைச்சுதான் ஆகணும் நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு பதிலா தயவு செய்து என்கிட்ட கொடுத்துருங்க நான் இத பாத்துக்கிறேன் உங்களுக்கு இந்த லிங்க வேண்டாம் அவ்வளவுதானே என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டதும் கொஞ்சம் கூட யோசிக்காம சிவலிங்கத்தை தூக்கி போட்டுறாங்க உங்ககிட்ட கொடுத்ததுனால நான் கொஞ்சம் இறங்கி வச்சுட்டேன்

தமிழகத்தை சேர்ந்தவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது நிறைய வரன்கள் வர போகுது அதுல சிறந்த ஒத்தவனை தேர்ந்தெடுத்து உன நான் கட்டி கொடுக்க போறதா தச்சன் சொல்றாப்ல இந்த வரம் தர்ற விஷயம் நல்லபடியா முடியும்னு சொல்லிட்டு மகா விஷ்ணுவை வேண்டிக்கமா அப்படின்னு கேட்க அவங்களும் வேண்டிக்கிறாங்க அந்த சடங்கெல்லாம் எல்லாம் செய்யறாங்க பட் சோகத்தோடய செய்யறாங்க என்னமா சோகமா இருக்க அப்பா அம்மாவை பிரிஞ்சு போகணும்னு வருத்தப்படுறியா அந்த வருத்தம் உனக்கு தேவையில்லை யார் கூட உனக்கு கல்யாணம் ஆனாலும் சரி என் மருமக இதே அரண்மனையில ஏன் கூட தான் இருப்பாப்ல நீயும் ஏன் கூடதான் இருப்ப இந்த அப்பா விட்டு நீ பிரிஞ்சு போகணும்னு அவசியமே இல்லம்மா சோகமா இருக்காதே சந்தோஷமா இரு

செத்ததுக்கு சமம் இல்லையா அப்படின்னு கேக்குறாரு தச்ச சுடுகாட்டுல படுத்து கிடக்குறவங்க இருந்து நம்ம பொண்ணு என்னத்தை எதிர்பார்க்க முடியும் தன தனம் துக்கம் வேதனை துயரம் இதை தவிர வேற என்ன அந்த சுடுகாட்டு வாசியால கொடுத்துட முடியும் அப்படிங்கிறாரு தச்ச இந்த இக்கட்டான சமயத்துல சதி முழுக்க முழுக்க தன்னோட பக்திய சிவன் பக்கம் இல்லாம விஷ்ணு பக்கம் திருப்பணும் விஷ்ணு செல்வத்தை அள்ளி கொடுப்பவர் சந்தோஷத்தை அளவில்லாம கொடுப்பவர் அவரோட காலடியில சதி சரணடையணும் அவர்தான் ஒரு நல்ல வரனை சதிக்காக அரேஞ்ச் பண்ணி கொடுக்க போறது விஷ்ணுவோட அனுகிரகம் தான் நமக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி தச்சன் சொல்றாரு வீணா மனசை

இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கலட்டி எறிகிறதுக்காக கலட்டுறாங்க மேடையில தூக்கி போட்டுறாங்க அந்த ருத்ராட்சம் லைட்டா மின்னி அணையுது அப்படியே இந்த பக்கம் கைலாய மலைய பாக்குறாங்க ஜன்னல் வழியா பாத்துட்டு கோவப்படுறாங்க யாரங்க வெளியில யாராவது இருக்கீங்களா வாங்க அப்படின்னு சத்தம் கூட ரெண்டு வேலையாட்கள் வராங்க அவங்க கிட்ட இந்த ஜன்னலை உடனே மூடணும் இனிமே நான் அந்த கைலாய மலைய பாக்குறதுக்கு தயாராக இல்ல அப்படிங்கிறாங்க சதி தேவி சிவன் இருக்கிற திசை பக்கமே திரும்ப கூடாதுன்னு சதி முடிவு பண்ணிட்டு அதை அம்மா நோட் பண்றாங்க என்ன சதி உன்ன ரீசெண்டா நோட் பண்ணிட்டு இருக்கேன் சந்தோஷமாவே இருக்க மாட்டேங்கிறீங்க ஒரு கல்யாண பொண்ணுக்கான அந்த கலையே இல்லையே அப்படின்னு கேட்க ஆனந்தத்தை பத்தி எல்லாம் இனி நீங்க

அவங்களுக்கு தெரியுது அது பத்தாதுன்னு இது யாரோ ஒரு ஆம்பளை கொஞ்சம் இறுக்கி பிடிச்சதுனால விழுந்த தடமா இருக்கும் அப்படிங்கறதையும் அது சிவநாத்தா இருக்குங்கிறதையும் கொஞ்சம் லேட்டா புரிஞ்சுக்கிட்டு தான் அப்படியே முழிக்கிறாங்க என்ன அனர்த்தம் இது அப்படின்னு கேக்குறாங்க அந்த சிவன் தான் தொட்டானா சொல்றி அந்த சிவம் தொட்டுட்டானா அப்படின்னு பயந்துகிட்டே கேக்குறாங்க அதுக்கு நம்ம சரி எந்த பதிலுமே சொல்லலங்க என்னடி குடும்பத்தோட சந்தோஷம் தான் முக்கியம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி டயலாக் விட்ட ஆனா உன்னோட வேதனைக்கு காரணம் இதுதான் அது உன் கையிலேயே எழுதி ஒட்டி இருக்கு இனி யாரும் உன்ன கல்யாணம் பண்ணிப்பா இந்த தடத்தனை எப்படி அழிப்ப அப்படின்னு சத்தம் போடுறாங்க சதிக்கிட்டு இருந்து கவலை தான் பதிலா

இல்லம்மா நானும் ஏதோ ஏதும் முயற்சி பண்ணி பார்த்தேன் பட் முடியலங்கிறாங்க ஒண்ணு பிரச்சனை இல்ல உங்க அப்பா நினைச்சா இந்த தடத்தை அழிச்சிட முடியும் அப்படிங்கிறாங்க இந்த பக்கத்துல தச்சன் என்ன பண்ற கல்யாணத்துக்கு ஒரு நல்ல நாள் நல்ல இந்த கன்றாவிய என்னென்ன சொல்லிட்டு சரியை கொண்டு வந்து சபையில எழுப்பாட்டுறாங்க இந்த இளவை பாருங்க அப்படின்னு காமிக்கிறாங்க கையில பட்டை இருக்கு நம்ம எதிரிகளோட அடையாளம் அது எதற்காக உன்னோட கையில இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு தச்சன் எல்லா பேரும் ஷாக்கா பாக்குறாங்க பெரிய அசோசகுமா இதை பாக்குறாங்க இந்த உலகத்திலேயே நான் அதிகமா பாசம் காமிச்சிட்டு இருக்கிறது என் பொண்ணு மேலதான்

காப்பாற்றுவதற்காக என்னை பிடித்து அவர் பின்னாடி தள்ளினார் அப்போதான் அவரோட கையில இருந்த அந்த தடம் என்னோட கைக்கு வந்ததா அவங்க எடுத்து சொல்றாங்க அதுக்கு அப்புறத்துல இருந்து அந்த தடத்தை என்னால் அழிக்க முடியல அழியாம அப்படியே என் உடம்போட ஒட்டி போச்சு அப்படின்னு சொல்றாங்க நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் என் உள்ளத்துல இருந்து எப்பயோ சிவனை வெளியில அனுப்பிச்சிட்டேன் அந்த சிவன் கூட எனக்கு எந்த உறவுமே இல்ல எதாவது பண்ணி என் கையில இருக்கிற இந்த தடத்தை அழிங்க அப்படின்னு சொல்றாங்க நானும் என்னென்னமோ பண்ணி பாத்துட்டேங்க இந்த தடத்தை எங்களால் அழிக்கவே முடியல அப்படின்னு சொல்லும்போது தச்சன் கோவத்தின் உச்சிக்கே போய் இந்த தடம் இக்கணமே அழிந்து ஆக வேண்டும் அப்படின்னு சத்தம் போடுறேன் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா வைத்தியரையும் கூப்பிட்டு இந்த தடத்தை அளிப்பதற்கான எல்லா விதமான காரியத்தையும் செய்ய போறதா சொல்றாரு அதுக்கு அந்த அம்மா இல்ல இல்ல அவசரப்பட்டு அப்படி எல்லாம் செஞ்சிடாதீங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க இது நம்ம குடும்பத்தோட மான பிரச்சனை நம்ம குடும்பத்தோட கௌரவமும் இருக்கு வெளியில இந்த நியூஸ் பரவிடுச்சுன்னா நம்ம பொண்ணை பத்தி தப்பா பேசுவாங்க அப்படின்னு சொல்றாங்க ஏற்கனவே எல்லா பேருக்கும் கல்யாணம் பண்ணனும் வரன்களை வர சொல்லி இன்விடேஷன் அனுப்பிச்சிருக்கீங்க இந்த நிலைமையில இந்த நியூஸ் வெளியில போச்சுன்னா நம்ம பொண்ணை யாராவது சீண்டு வாங்களா யோசிங்க அப்படின்னு சொல்றாங்க இது யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறாங்க இருந்தாலும் இது அழிந்தாகணுமே அப்படின்னு நம்ம தச்சம் கேட்க இந்த சபையில இருக்கிற யாராவது ஒரு ஐடியா கொடுங்களேன்னு கேட்கிறார் ரிஷிகள் நிறைய பேர் இருக்காங்க இது அழிப்பதற்கான உபாயம் சொல்லுங்க

அம்மாக்கு போவாரு என்ன வார்த்தை பேசுறீங்க உதவி பண்றீங்களா இல்ல உபத்திரம் பண்றீங்களா நீ ஏதாவது சொல்லு ஒரு உபாயம் கூட அதித்திக்கு உங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்தது என்னைக்காவது இந்த மாதிரி கட்டான காலம் வரும்போது எங்களுக்கு உதவி செய்வீங்கன்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் இப்படி ஊமையா இருக்கிறதுக்காக அல்ல தயவு செய்து சொல்லுங்க ஒரு நல்ல உபாயம் சொல்லுங்க அப்படின்னு மருமகனை பார்த்து மாமனார் தச்சம் கேக்குற அதுக்கு நம்ம காசி புரிஷியோ தங்கள் ஆணை என்னால் முடிஞ்சது நான் செஞ்சு பார்க்க

போக போறேன் சபி உன்னோட சாவு என்னால் தான் அப்படின்னு கர்ஜிக்கிறாரு நம்ம அரைக்கந்த தாரகாசுரன் டேய் காளிங்கா வாடா அப்படின்னு ஒரு பெரிய சத்தம் போடுற வானம் இடிக்க எரிமலை வெடிக்க காளிங்கா காட்சி தருகிறார் முள்ளு வேலிய உடம்பு முழுக்க அப்படியே சுத்திட்டு வர்றான் காளிங்கா தச்சனோட பொண்ணு சதிய சாகடி அப்படின்னு உத்தரவும் போட்டாச்சு காளிங்கா என்ன பண்ண போறா எப்படி நம்ம சதிய போட்டு தள்ள போறான் அப்படின்னு பாப்போம் அந்த பக்கம் சதி நடந்து போய்கிட்டு இருக்கும் கூட நம்ம சிவன் சொன்ன அந்த டயலாக்ஸ் எல்லாம் அப்படியே திரும்ப திரும்ப அவங்க ரீகால் பண்ணிக்கிட்டே வராங்க ஒரு பக்கம் சிவன் சொன்னது இன்னொரு பக்கம் தச்சன் சொன்னது இன்னொரு பக்கம்

யோசிக்கிறாங்க என்ன பண்ண போறாங்க அந்த தடயத்தை அழிக்க போறாங்களா இல்ல அந்த தடையத்தை அழிக்க விடாம நம்ம சிவனங்க வந்து காட்சி கொடுக்க போறாரா என்ன நடக்க போகுதுங்கிறத அடுத்த எபிசோட்ல பாப்போம் தேங்க்யூ